This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the best review portal site. இந்த சைட்டு வந்து லிங்க் எதுக்காக தந்திருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் நம்ம ஆன்லைனில் ரிவ்யூ பார்த்துட்டு தான் வாங்குவோம். அப்படி வாங்குகிற பொருள் தரமானதாகவும் நியாயமான விலையிலையும் இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். நீங்கள் ஒரு தடவை ஜென் ரிவ்யூஸில் போய் ரிவ்யூ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். தரமானதாகவும் நியாயமான விலையிலையும் வாங்கணுன்னா நீங்கள் ஜென் ரிவ்யூஸில் போய் வாங்கலாம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க.
Welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் நம்ம வீடியோவில்னா, நான் தான் புத்திசாலின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு குட்டி கதை தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து ஒரு அழகான மலை கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு ஒருத்தர் வந்து இருந்தார். அந்த குருவை வந்து பிரசங்கம் பண்ணுறக்காக ஒவ்வொரு ஊராக போவார். அப்படி போகும்போது அவங்க இருக்கிற ஊர்லேருந்தே பிரசங்கம் பண்ணுறக்காக அவரை வந்து புக் பண்ணுறக்கு வர்றாங்க. வந்து குருவே, இந்த மாதிரி எனக்கும் வந்து ஒரு பிரசங்கம் பண்ணி கொடுங்க, 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னார். சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே உடனே குரு இருந்துட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. குருவை கூப்பிட்றதுக்காக இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க மக்கள் எல்லாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு குதிரை வண்டிக்காரரை வந்து அனுப்புகிறாங்க. குதிரை வண்டிக்காரரை அனுப்பும்போது குதிரை வண்டிக்காரர் போய் அவரை பிரசங்கம் பண்ணுற இடத்துக்கு குருவை கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வரும்போது அந்த இடத்துல சரியான மழை, இடி இடிக்குது, மழை பெய்யுது. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லைங்க. குதிரைக்காரனும் குருவும் மட்டும்தான் இருக்கிறாரு. குரு வந்து பேசுறதுக்கு நிறைய விஷயத்தை தயார் பண்ணிட்டு போயிருந்தார். தயார் பண்ணிட்டு வந்ததெல்லாம் நம்ம சொல்ல முடியாதோ அப்படின்னு நினச்ச குருவுக்கு சரியான ஏமாற்றமாக போச்சு. பெருத்த ஏமாற்றம். என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே வந்து குதிரைக்காரங்கிட்ட கேட்குறாரு, என்ன பண்ணுறது, இப்போ ஒருத்தருமே வரலையே, நான் எப்படி பிரசங்கம் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. உடனே குதிரைக்காரன் வந்து, ஐயா நான் வந்து 30 குதிரை வளர்க்குறேன், புல் வைக்கிற போகும்போது நான் எல்லா குதிரைக்குமே புல்லை வச்சுட்டு தான் வெளியே வருவேன்னு சொன்ன உடனேயே வந்து குருவுக்கு வந்து ஓங்கி கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. குதிரைக்காரனுக்கு ஒரு சபாஸ் போட்டுட்டு குரு வந்து பிரசங்கத்தை ஆரம்பித்தார். தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம்னு சராமரியாக போட்டு தாக்கி ஒரு பெரிய பிரசங்கத்தையே நடத்தி முடிச்சிட்டாரு. அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா எப்படிப்பா இருந்துச்சு என்னோடய பேச்சு அப்படின்னு வந்து குதிரைக்காரரை பார்த்து பெருமையாக கேட்டார். அதுக்கு குதிரைக்காரரோ, ஐயா நான் வந்து ஒரு குதிரைக்காரன், எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. நான் புல் வைக்க போகிற இடத்துல ஒரே ஒரு குதிரை இருந்துச்சுன்னா நான் அதுக்கு தேவையான புல்லை மட்டும்தான் வைப்பேன். 30 குதிரைக்கு உண்டான புல்லை அந்த ஒரே குதிரைக்கு வச்சுட்டு வரமாட்டேங்க அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதுமே குருவுக்கு முகமே வாடி போச்சு. மற்றவங்களுக்கு என்ன தேவையோ என்ன புரியுமோ அதை மட்டும்தாங்க நம்ம சொல்லணும். நமக்கு 4 விஷயம் தெரியுங்கிறதுக்காக இதை தேவைப்படாத இடத்துலலாம் சொல்லிகிட்டு இருந்தால் நம்மளை தான் முட்டாள்னு சொல்லுவாங்க.
ஓகே, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற ஆப்ஷனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான குட்டி குட்டி ஸ்டோரிஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.